ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து தற்காலிக ஆசிரியர்களாக வந்து பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இப்போ வந்து தற்காலிக ஆசிரியர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவல், ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னென்னா, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தற்காலிக ஆசிரியர்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து பணி செய்கிறதுக்கான ஒரு நீட்டிப்பு வந்து வழங்கியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை செயலர் வந்து இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழகத்தில் அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்கு கீழே ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டாம் நிதியாண்டில் அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் நியமனம் செய்யப்பட்ட ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கு ஒப்பளிப்பு செய்து ஆணை வெளியிடப்பட்டுச்சு. இந்த தற்காலிக பணியிடங்களை தொடர் நீட்டிப்பு காலமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்தோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊதிய கொடுப்பானை மூலமாக இந்த பணியிடங்களில் உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து சம்பளமும் வந்து வழங்கிட்டு வந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொடர் நீட்டிப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் தமிழக அரசுக்கு கருத்துரு வந்து அனுப்பிச்சிருக்காரு. அதை ஏற்றுக்கிட்ட நம்மளுடைய தமிழக அரசு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு தொடர் பணி நீட்டிப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவை பின்பற்றி தான் வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிஓவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அந்த ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் வந்து எந்தவித டிலே, அதாவது அப்பப்போ தற்காலிக ஆசிரியராக ஒர்க் பண்ணாலே வந்து ஊதியம் கரெக்டான டைமுக்கு வராது. ஸோ இப்போ ஃபைவ் இயர்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னதால் இனிமேல் வந்து அவங்களுடைய ஊதியம் எல்லாம் வந்து தாமதம் இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஆசிரியர்களே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டில் ரெக்ரூட் ஆன அந்த தற்காலிக ஆசிரியர்களுக்கு தான் வந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசன்ட் டேஸில் அப்பாயிண்ட் ஆன அந்த தன்னார்வலர்கள் தற்காலிக ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் தான் வந்து டைமு. ஆனால் இவங்களுக்கு மட்டும் அஞ்சு வருஷம் டைமு. ஸோ ஒன் இயர் டைமில் நம்ம தற்காலிக ஆசிரியராக ஒர்க் பண்ணாலே சேலரி வந்து அந்தந்த மாதத்துக்கு வரவே வராது. ஸோ சேர்த்து தான் வரும், ஒரு ரெண்டு மூணு மாதம் வராமல் அந்த மாதிரி தான் வரும். ஸோ பார்ப்போம். தற்காலிக ஆசிரியராக ஒர்க் பண்ணுறவங்களும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நிரந்தர பணி அப்படிங்கிறது வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் ஆசிரியர்கள் மத்தியில் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. தற்காலிக பணியெல்லாம் வேண்டாம், எல்லா பணியும் நிரந்தர பணியாக வந்து போடுங்க, ஆட்களை தேர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இது எவ்வளோ தான் போயிட்டு இருந்தாலும் அட்லீஸ்ட் தற்காலிகமாகவாவது எனக்கு வந்து ஒரு பணி கிடைக்கட்டும், அது மூலமாக என்னோடய குடும்ப கஷ்டத்தை நான் போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசிரியர்கள் வந்து உழைச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன ஒரு ஹாப்பி நியூஸாக தான் வந்து இது பார்க்கப்படுது. அஞ்சு வருஷத்துக்கு அவங்க வந்து ஒர்க் பண்ணலாம். Thank you.